படிப்பினைக்காக இந்த சம்பவத்தை நான் பதிவிடுகிறேன். மிஸ்ர் நாட்டு இளவரசர் மிக அழகிய குணம் கொண்டவராகவும் மனிதர்களுடன் அழகான முறையில் இனிமையான முறையில் பேசி கதைக்கக்கூடியவராகவும் ஆடம்பரத்தை விரும்பாமல் ஏழ்மையான வாழ்க்கை வாழக்கூடியவராகவும் ஆடு மேய்க்கக்கூடியவராகவும் இருந்தார். ஒரு நாள் அவர் ஆடு மேய்த்து கொண்டிருக்கும் பொழுது தொலைவிலே ஓர் முதியவர் மரம் வெட்டி கொண்டிருப்பதை அவதானித்தார். அந்த மரத்துக்கு அருகாமையில் ஒரு கழுதை நின்று கொண்டிருந்தது. இந்த முதியவரோ அந்த கழுதையுடன் கதைத்தவாறே மரத்தை வெட்டி கொண்டிருந்தார். ஓரிரு நாட்கள் அவதானித்த இளவரசர் மற்றைய நாள் அந்த மரத்துக்கு பின்னால் நின்று முதியவருக்கு தெரியாமல் ஒளிந்து கொண்டார். அந்த முதியவர் கழுதையுடன் பேச ஆரம்பிக்கும் பொழுது இந்த இளவரசர் மரத்துக்குள்ளே இருந்து வெளியே வந்து, ஏ முதியவரே, இந்த கழுதையுடன் பேசியவாறே மரத்தை வெட்டி கொண்டிருக்கின்றீர்களே, நீங்கள் பேசுவது இந்த கழுதைக்கு கேட்கிறதா அல்லது அந்த கழுதையால் தான் பதில் கூற முடியுமா என்று கேட்ட நேரத்தில் மாலை மாலையாக கண்ணீர் வடிக்கிறார் அந்த முதியவர்.
பின்பு
அந்த முதியவர், நான் பெரும் ஒரு செல்வந்தன், என்னுடைய சொத்து மதிப்புகள் ஏராளம், என்னுடைய மகனுக்கோ சம்பாதித்து கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டும் என்ற ஒரு நியதி கிடையாது, அனைத்து சொத்துக்களும் என்னிடம் இருக்கிறது. ஆனால் என்னுடைய மகனோ பிறருக்கு கொடுக்காமல் கஞ்சத்தனம் காட்டுவதில் அவன் வல்லவனாக இருந்தான். யாருக்கும் எந்த ஒரு விடயத்தையும் கொடுக்க மாட்டான். சரியான ஒரு கவலையில் நான் இருக்கும் பொழுது என்னுடைய குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவர் என்னுடைய வீடு தேடி வந்து எனக்கு அவருடைய மகளினுடைய திருமண பந்தத்தினுடைய அழைப்பை தந்துவிட்டு ஏதாவது உதவி செய்யுமாறு கோரின நேரத்தில் என்னுடைய மகனுக்கு அந்த வார்த்தை பிடிக்கவில்லை. அவர் மீண்டும் ஒரு முறை கேட்ட பொழுது என்னுடைய மகனோ வீட்டை விட்டு வெளியே செல்லுமாறு அவரிடம் பணித்துவிட்டு அவரை வீட்டை விட்டு தள்ளிவிட்டார். இதை பார்ப்பதற்கோ எனக்கு மிக கொடுமையாக இருந்தது, கவலையாக இருந்தது. என்னுடைய வீட்டு முத்தத்திலேயே அமர்ந்திருந்தார். மறுநாள் காலை வரைக்கும் நான் ஏதாவது அவருக்கு கொடுப்பேனா என்ற ஒரு நம்பிக்கையில். ஆனால் அன்று இரவு மழை, காற்று, மின்னல், இடி என அனைத்துமே இருந்தது. மறுநாள் விடிந்ததும் உடனே அந்த நபரை பார்ப்பதற்காக வேண்டி காலையில் எழுந்தவுடன் ஓடி வந்தேன் வீட்டு முத்தத்துக்கு. ஆனால் அவரை காணவில்லை. என்னுடைய வியாபார தளத்திலே இடி விழுந்ததாக நான் அறிந்து கொண்டேன். பெரிய நஷ்டத்தை நான் அடைந்து வந்தேன் மகனை பார்ப்பதற்காக.
ஓடோடி
என்னுடைய மகனோ கழுதையினுடைய தோற்றத்தில் காட்சி அளித்தார். நீங்கள் கேட்கும் கழுதை அது கழுதை அல்ல, என்னுடைய மகன் என பதில் அளித்துவிட்டு இருக்கும் பொழுதே தர்மங்களை கொடுத்து கொள்ளுங்கள் என அந்த முதியவர் கூறிய வார்த்தை நெஞ்சில் ஆழமாக பதிந்ததாக இளவரசர் அவருடைய வரலாற்றிலே எழுதுகிறார்.